வணக்கம் நண்பர்களே, Vijay Prayag பேசுகிறேன். சில பெருமிதமான நிகழ்வுகளை நான் உணர்ந்திருக்கேன். நம்மளிருந்து போனவங்க தமிழன்னு சொன்னாலே ஒரு பெருமை, ஒரு கெத்து இருக்குல்ல நமக்கு. நமக்கிட்ட இல்லாதது உலகத்தில் யார்ட்டையுமே கிடையாது. ஒரு மிதப்பு எனக்கு எப்பயுமே உண்டு. அதில் இன்றைக்கி மிக முக்கியமான ஒருத்தரை, எனக்கு பிடிச்ச ஒருத்தரை பற்றி நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நம்ம நிறைய பேரை தெரிஞ்சுக்கணும். தமிழ் இளைஞர்கள்ட்ட ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், யாரை தெரிஞ்சுக்கணுமோ அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிங்க. நான் ஏற்கனவே என்னுடைய நியூ இயர் வீடியோவில் சொல்லியிருந்தேன், எது தேவையில்லாததோ அதை பண்ணாதீங்க, எது தேவையோ அதை பண்ணுங்கள். எது இதெல்லாம் தேவையில்லாமல் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் அதை வந்து டாப் 3 பாயிண்ட்ஸை எடுங்க. எது தேவையோ, எது செய்யாமல் இருக்கோமோ, ஏதோ ஒன்று தேவையில்லாத செஞ்சிகிட்டு இருக்கோம், அதெல்லாம் கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டு எது செய்யணும் எது செய்யலை அதை முதல்ல நோட்ஸ் எடுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி நாம் மிக முக்கியமான ஒரு தலைவரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அவரை நீங்கள் ஃபாலோ பண்ண நான் கேட்டுக்கிறேன், சரியா? அவரெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் சச் இன்ஸ்பிரேஷன், மோட்டிவேஷன், ரைட்? அவர் யார்? நடராஜன் சந்திரசேகரன். இவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? டாடா சன்ஸோடைய குரூப் ஹெட்டு அவர் தான், சரியா? இப்போ லாஸ்ட் 5 இயர்ஸ் எங்கேருந்து வந்தார், என்ன பண்ணார்? அவர் பிறந்தது வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம். தமிழ் மீடியத்தில் படித்தா ஜெயிக்க முடியாது, கம்யூனிகேஷன் பேரியர் இருக்குது, எனக்கு ஒரு பெரிய சேலஞ்சு, என்னால் பேச முடியல, ஜிடியில் கலந்துக்க முடியல, இன்டர்வியூவில் பெர்ஃபார்ம் பண்ண முடியல, என்னால் டீம் மீட்டிங்ஸ் அட்டன் பண்ண முடியல, லீடர்ஷிப் ஒரு பெரிய சேலஞ்சாக என்னோட கம்யூனிகேஷன் இருக்குது. எல்லாத்தையும் தூக்கி தூரம் போடுங்க நான் சொல்கிறேன், தெரியுமா? எது சேலஞ்சோ அதுதான் உங்களுக்கு வெற்றியை தருதுன்னு நான் சொல்கிறேன். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் குட்டி ஊரில், அந்த ஊர்லேருந்து வந்து இன்றைக்கி ஒரு ஃபேமிலியே இன்றைக்கி கார்பரேட்டே கோல வச்சுறாங்க. முதல்ல அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், ரைட்டா? ஃபஸ்ட்டு அவரோட அண்ணன் சீனிவாசன், முருகப்பா குரூப் உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய பணக்கார குரூப், இந்தியா அளவில் மிக பேர் சொல்கிற ஒரு பெரிய குரூப், ரைட்? அவர் இருக்கார். அடுத்தது சிஓவாக இருந்த கணபதி சுப்பிரமணியம், அவருடைய நடு அண்ணன். ஒரு அண்ணன், பெரிய அண்ணன், நடு அண்ணன் இவர் இருக்காரு. மூணாவது இதுக்கெல்லாம் வேற லெவலில் நடராஜன் சந்திரசேகரன். 1963 அப்போ பிறந்து இப்போ என்னென்ன விஷயங்களை அவர் பண்ணிட்டு இருக்காரு. இவர் வந்து டிசிஎஸ்ல ஜாயின் பண்ணும்போது 1987 MCA படிச்சுட்டு எங்கள் regional college, regional engineering college திருச்சியில் மாஸ்டர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் படித்து அவர் ஜாயின் பண்ணுறாரு. அவரோட லீடர்ஷிப்பில் என்ன மாதிரி ரெவன்யூ எடுத்திருக்கு தெரியுமா டிசிஎஸ்? 2015-16 பார்த்தீங்கன்னா 16 பில்லியன் அப்படின்றாங்க. யோசிச்சு பாருங்கள், அந்த மம்மூத் இன்கம் எடுத்திருக்காங்க. அப்போதைக்கு 5.5 லட்சம் கன்சல்டன்ட்ஸ் ஒர்க் பண்ணுறவங்களாம் நான் சொல்கிறேன். இன்றைக்கி டிசிஎஸ் அப்படின்ற கம்பெனி சாதாரண கம்பெனியில் மதிக்கக்கூடிய லார்ஜஸ்ட் ப்ரைவேட் செக்டார் கம்பெனி இது, சரியா? எவ்வளோ மோஸ்ட் வேல்யூபிள் கம்பெனி உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ஒரு கம்பெனியை ஹேண்டில் பண்ணி வந்து 25 அக்டோபர் 2016 சிஓ ஆகிறார், சரியா? மேனேஜ் எம்டி அண்ட் சிஓ ஆகிறார். டாடா சன்ஸோட போர்டுக்குள்ளே வராரு. அதற்கப்புறம் நடந்தது ஹிஸ்ட்ரி. அனதர் 5 இயர்ஸ், சரியா?
அவருடைய லீடர்ஷிப்பை பார்த்து நேற்று நடந்த ஒரு மீட்டில் அவர் வந்து ரீஅப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. குரூப் ஹெட்ன்றது சாதாரண விஷயம் இல்லை நண்பர்களே. நம்ம வந்து ஒரு சேல்ஸ் ஆஃபீஸராக போய் ஒரு சேல்ஸ் மேனேஜராக மாறி படிப்படியாக உயர்ந்து ஒரு பிரான்ச் ஹெட்டு, ஜூனல் ஹெட்டு இப்படிலாம் போய் ஒரு கண்ட்ரி ஹெட் ஆகிறதே பெரிய விஷயம். ஒரு தமிழனா ஒரு தமிழ் மீடியம் படித்த ஒரு குட்டி கிராமத்துலேருந்து, ஏன்னா நமக்கு தடைகள் இருக்குன்னா, நான் வந்து சென்னை மாதிரி பெருநகரத்தில் பறக்கலை, வளரல, எனக்கு சேலஞ்சஸ் இருக்குது, எனக்கு கம்யூனிகேஷன் சேலஞ்சஸ் இருக்குது, இதெல்லாம் ஓரம் கட்டிட்டு ஒரு மனுஷன் ஒரு கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணி அவருடைய எஃபோர்ட்டை தொடர்ந்து போட்டுகிட்டே வரும்போது இன்றைக்கி அவருடைய சாதனைகள் எல்லா தமிழர்களும் பின்பற்ற வேண்டியவை. நான் சொல்கிறேன், யார் யார் ஐடியில் ஒர்க் பண்ணுறீங்களோ தமிழர்களுக்கு ஒன்று சொல்கிறேன், மிகப்பெரிய கனவு, நிறைய பேர் நம்ம இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தியை பற்றி பேசுகிறோம், இல்லை எலான் மஸ்க் பற்றி பேசுகிறோம், ஜெப் பெசோஸ் பற்றி பேசுகிறோம், வாரன் பஃபட்டை பற்றி பேசுகிறோம். ஏன் நம்ம யாரை நடராஜன் சந்திரசேகரனை பற்றி பேசலை? இவங்கெல்லாம் பண்ண சாதனைக்கு இவர் என்ன குறைஞ்சவரா? நாராயணமூர்த்தி பண்ணுறது நம்ம ஒரு தொழிலதிபரை பார்க்குறோம், ரைட்? இன்றைக்கி ஒரு சுந்தர் பிச்சைக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ அதே அளவுக்கு நம்ம இவருக்கு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இவரை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எப்பப்பெல்லாம் உங்களுக்கு சேலஞ்ச் வருதோ நமக்கெல்லாம் நடராஜன் சந்திரசேகரன் ஒரு ரியல் ரோல் மாடல். ஜஸ்ட்டு நான் சந்திரசேகரன் சாருடைய ஒரு இன்ட்ரோ தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் எல்லாருமே அவரை ஃபாலோ பண்ண நான் கேட்டுக்கிறேன். உங்களுக்கு இதை தவிர வேறு ஏதாவது ஹைலைட்டான விஷயங்கள் அவரை பற்றி தெரியுமா? அவரை பர்சனலாகவோ அல்லது தொழில் ரீதியாகவோ அவரோட பணிபுரிச்சிருக்கீங்களா? அவரை பற்றி ஏதாவது தெரியுமா? தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணலாம். இது நிறைய தமிழ் இளைஞர்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குன்னு நான் நம்புகிறேன். பிரபஞ்சம் கொடி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். சியோன் டாப்.